ரெய்கி பிரபஞ்ச தான அடிப்படை பயிற்சி. இந்த பயிற்சி செய்வதனால் நமக்கு நம்ம உடம்பில் உள்ள சக்கரங்கள் அனைத்தும் சரி செய்யப்பட்டு நம்ம உடம்பில் உள்ள வியாதிகள் அனைத்தும் நீங்கும். மேலும் அனைவரும் இதை கற்றுக்கொள்ளலாம். தொழில் செய்பவர்களுக்கு தொழில் தடைகள், திருஷ்டிகள் ஆகியவை நீங்கும். பிரபஞ்ச சக்தி உடலுக்குள் கலக்கும். தெய்வீகமாக உணர்வீர்கள். உங்களது அனைத்து எதிர்மறை சக்திகளும் நீங்கி உங்களுக்கு ஒரு கவசம், பாதுகாப்பு போல இந்த ரெய்கி பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு துணை செய்யும். உங்களது இடத்தையும் தூய்மை செய்து திருஷ்டி தோஷங்கள் ஆகியவையிலிருந்து நீக்கலாம். அதேமாரி நீங்கள் தொழில் செய்கின்ற இடத்திலையும் இந்த எனர்ஜியை கொடுத்து நீங்கள் இந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி மேலும் மேலும் முன்னேற்றமான நிலைகளுக்கு வரலாம். இதனால் தொழில்கள் பெருகும், ஐஸ்வர்யங்கள் அதிகமாகும், இறை சக்தியினோடு தொடர்பு ஏற்படும். உடல், மனம், ஆத்மா தூய்மை பெறும், வலிமை பெறும். சக்தி ஊட்டும் தியானங்கள் இந்த ரைக்கியினுடைய முதல் நிலை வகுப்பில் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதற்கான அனைத்து சிம்பிள்ஸ், பிடிஎஃப் மற்றும் ஆடியோ மற்றும் கூகுள் மீட் பயிற்சி, பத்து நாள் பயிற்சி வகுப்பு எடுக்கப்படும். ஐம்பது பர்சன்ட்டு தள்ளுபடி சலுகை புரட்டாசி மாத தள்ளுபடி சலுகையில் கொடுக்கப்படும். இதற்காக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine three eight double four five one two eight one. இந்த மாதம் மட்டுமே இந்த சலுகை. இதை பயன்படுத்தி உங்களுடைய நெகட்டிவ் கர்மா, தீய கர்ம வினைகள் பாதிப்புகளிலிருந்து நீங்கி நல் கர்மாக்களை நீங்கள் அடைந்து வாழ்வில் மென்மேலும் வெற்றி பெற வாழ்த்துகின்றோம். இன்று ரெய்கி மாதாவினுடைய பிறந்த நாள். அதை முன்னிட்டு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இந்த முதல் நிலை ரெய்கி தியான பயிற்சியில் கலந்து கொள்வோருக்கு சீக்கிரமாகவே அனைத்து நலன்களுமே கிடைக்கும். கெட்ட சக்தியிலிருந்து நீங்கி, திருஷ்டிகளிலிருந்து நீங்கி, பிரச்சனைகளிலிருந்து நீங்கி ஒளி உங்கள் உடம்புக்குள் செலுத்தப்படும். இது டிஸ்டன்ஸ் மூலியமாக, தொலைதூர சிகிச்சை மூலியமாக இது நடக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.